ரேட்டை மறைச்செல்லாம் பேசலைங்க, ஸ்டார்டிங்கே ப்ரைஸை உடைச்சிருவோம். 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிளாட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம OMRல நம்ப முடியாது கண்டிப்பாக உங்களால். Kelambakkam thaiyur அந்த மெயின் ரோடு இருக்குல்ல, அதுலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில் வெறும் 15 லட்சத்துக்கு ஒரு அழகான வீட்டு மனை. இந்த சரௌண்டிங்கில் வேறு யாருமே கொடுக்கல. எக்கச்சக்க லே அவுட்டை தாண்டி தான் வருவீங்க. உங்களுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட்டே 3000 3500 ரூபா போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு வெறும் 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பரான பிளாட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரியா சரௌண்டிங்கில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு 80 லட்ச ரூபா 90 லட்ச ரூபா போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல 100% லேண்டோட ஒரு அழகான இண்டிவிஜுவலாக 1 BHK இல்லை 2 BHK லக்ஸரியான இண்டிவிஜுவலாக வெறும் 35 லட்ச ரூபாய்க்கு கட்டி தந்துக்கிட்டு இருக்காங்க. இதையுமே உங்களால் நம்பவே முடியாது. டிசம்பர் எண்டுக்குள்ளே வந்தாதான் இந்த ப்ராஜெக்டில் இந்த ப்ரைஸில் உங்களால் வாங்க முடியும். எதனால சொல்கிறேன்னா இப்போ தான் சைட்டோட ஒர்க்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக தான் உங்களுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட் 2800 கொடுக்குறாங்க. ஆஃப்டர் லான்ச்சுக்கு அப்புறம் இந்த சரௌண்டிங்கில் எப்படி 3500 3800 போதும், அதே மாதிரி இவங்களும் 3400 பெர் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு விலையேற்றம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்குள்ளே இந்த டிசம்பர் முடியறதுக்குள்ளே வந்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 600 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த இடத்துல உங்க கனவு வீட்டு மனையை வாங்கிக்க முடியும். இந்த இடத்துல பிளாட் வாங்க உங்களுக்கு 10 கிராம் கோல்டு காயின் தரோம், இல்லை 20 கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக தரோம் அப்படின்ட்டுன்னு விலை ஏற்றி அதில் ஆஃபர் கொண்டாடுறதுக்கான இடமே இல்லை. ஆல்ரெடி இவங்க கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸே வந்து கரெக்டான ப்ரைஸ். அதாவது எந்த அளவுக்கு பட்ஜெட்டை கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரைஸை கம்மி பண்ணி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அடையாறு எடுத்துக்கலாம், பெருங்குடி எடுத்துக்கலாம், இல்லை துறப்பாக்கம், சோழிங்கநல்லூர் எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகி பெர் ஸ்கொயர் ஃபீட் 10,000லேருந்து 15,000 ரூபா போய்கிட்டு இருக்கோம். அதே டெவலப்மெண்ட் வந்து இந்த ஏரியாலையும் நடக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட்ல இருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர், நீங்கள் மேப்பு கூட வரும்போது போட்டு பாருங்க, எக்ஸாக்டாக 2.5 கிலோமீட்டர் தான் இந்த ப்ராஜெக்ட்ல கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்க டெவலப்மெண்ட் வந்து இந்த ஏரியா சரௌண்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்வெஸ்ட் பண்றது ஒரு புத்திசாலித்தனமா இருக்கும். ஏன்டா ஒரு பிளாட்டு 15 லட்ச ரூபா தான், 80 லட்ச ரூபா 90 லட்ச ரூபாலாம் இல்லை, வெறும் 15 லட்ச ரூபா ஒரு லக்ஸரியான இண்டிவிஜுவலாக வெறும் 35 லட்ச ரூபா வேற யாராலுமே கொடுக்க முடியாது. ஹாய் காய்ஸ், நான் உங்கள் வாசிம். மிடில் கிளாஸால OMRல ஒரு லேண்ட் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும். அதுதான் இந்த வீடியோக்கான பதில். ஓகேங்களா? என்னப்பா சொல்ற, 80 லட்ச ரூபா போகுதே 90 லட்ச ரூபா போகுதேன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு லோ பட்ஜெட்னே சொல்லலாம். வெறும் 15 லட்ச ரூபாய்க்கு, அதுவும் நம்ம OMR Kelambakkam தையூர்ல ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட்டை தூக்கிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்டை நம்ம தனலட்சுமி என்டர்பிரைசஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறதுக்காண்டி நம்மளை அழைச்சிருந்ததுமே தனலட்சுமி என்டர்பிரைசஸ் தான். இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா தி கிரீன் பார்க். இந்த ப்ராஜெக்ட் Kelambakkam thaiyur லொக்கேட் ஆயிருக்கு. கேளம்பாக்கம் டு Thiruporur போகக்கூடிய அந்த ஆன் ரோடு இருக்குல்ல, அந்த மெயின் ரோடு இருக்குல்ல, அங்கேருந்து எக்ஸாக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராஜெக்டை நீங்கள் ரீச் பண்ணிக்கலாம். வர்ற வழியில் எக்கச்சக்க ப்ராஜெக்ட், அதாவது சென்னையில் மிகப்பெரிய கம்பெனி எல்லாம் இருக்கும்ல, அவங்க எல்லாருமே இந்த சரௌண்டிங்கில் லேண்டு போட்டிருக்காங்க. அந்த லேண்டெல்லாம் தாண்டி தான் நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் வர முடியும். என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் பெர் ஸ்கொயர் ஃபீட் 3500 ரூபா வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பெர் ஸ்கொயர் ஃபீட் 2800, அதுவும் உங்களுக்கு ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த ப்ராஜெக்ட் பக்கத்தில், அதாவது இந்த இடத்துல நீங்கள் ஒரு பிளாட் வாங்குறீங்க இல்லை ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது உங்களுடைய எல்லா தேவைகளையுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். உங்கள் கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, குறிப்பாக வேலைவாய்ப்புக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஐடி ஹப்போட கூடாரமே இந்த OMR தான். எல்லாத்தையுமே உங்களுடைய அத்தியாவசிய தேவையிலிருந்து எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். பக்கத்துலேயே உங்களுக்கு செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் இருக்குது, இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் SSN university, Shiv Nadar university லொக்கேட்டாக இருக்குது, டிஏவி ஃபோம்ரா காலேஜ் லொக்கேட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு எஜுகேஷனல் ஹப்புன்னு சொல்லலாம், ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஹப்புன்னு கூட இந்த ஏரியாவை சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்க வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்கிற இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட்டுமே லொக்கேட்டாக இருக்குது. உண்மைக்குமே இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்கிற ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். ஏன்டா OMRல 15 லட்ச ரூபாய்க்கு பிளாட்டு யாருமே தர முடியாது. தனலட்சுமி என்டர்பிரைசஸ் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஓவராலாக கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஏக்கர், 3.75 ஏக்கர்ன்றே சொல்லலாம். 3.75 ஏக்கரில் 93 பிளாட் வந்து போட்டிருக்காங்க. மினிமம் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 540 ஸ்கொயர் ஃபீட்லேயே இருக்குது. எல்லாராலையும் வாங்கக்கூடிய அளவு ஒரு சின்ன சைஸ் பிளாட்டே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. 540 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா இந்த லே அவுட் 93 பிளாட்டையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வேணாலும் மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பெர் ஸ்கொயர் ஃபீட் 2800 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க. ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் தான் 2800. ஆஃப்டர் லான்ச், அதாவது டிசம்பருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட் 3400 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி 93 பிளாட்டில் வந்து 27 பிளாட் வந்து இந்த இடத்துல சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு குயிக்காக வரீங்களோ குயிக்காக வந்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் பிளாட் உங்களால் சூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா கார்னர் பிளாட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பிளாட் தான் இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ வந்து எந்த அளவுக்கு குயிக்காக வரீங்களோ கார்னர் பிளாட்டை உங்களால் சூஸ் பண்ணிக்க முடியும். 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு பிளாட் வீட்டு மனை 540 ஸ்கொயர் ஃபீட் ஓகேங்களா. அதே மாதிரி 35 லட்ச ரூபாய்க்கு ஒரு லக்ஸரியான இண்டிவிஜுவலாக, அதுவும் 2 BHK இண்டிவிஜுவலாக இந்த இடத்துல கட்டி தந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைட்டை நீங்கள் நேராக ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்டா வந்து நம்ம சொல்கிறத வச்சு நீங்கள் ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட வேணாம். நேராக இந்த சைட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நம்ம சொல்கிறதுல எந்த அளவுக்கு ஒரு உண்மைத்தன்மை இருக்குன்னு தெரியும். ஏன்னா எக்கச்சக்க பெரிய கம்பெனிலாம் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன்ல, ஒன்று ஒன்றா தாண்டி வாங்க, ரேட்டை கூட விசாரிச்சுட்டு வாங்க. இவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க, அவ்வளோ எவ்வளோ, இவங்க என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, அவங்க என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, அப்பார்ட்மெண்ட்லேயே ரேட்டை விசாரிங்க. அங்கே எவ்வளோ போகுது ஒரு 2 BHK, இந்த இடத்துல எவ்வளோன்னு கட்டி தராங்கன்ட்டுன்னு ஃபைனலாக இந்த பிளாட்டை தான் நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. ஸோ இவ்வளோ வேல்யூவான இடத்துல லொக்கேட்டாக இருக்கிற இவ்வளோ வேல்யூவான ப்ராஜெக்ட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு ஆர்ச் கொடுக்க போகிறாங்க. இப்போ ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. ஸோ என்னால் காட்ட முடியல. ஆர்ச்சு வரப்போகுது. நல்ல குவாலிட்டியான பிளாக் டாப் ரோடு முக்கால்வாசி போட்டாங்க. அதுவுமே ஒர்க்கு போய்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைட் உள்ளக்கு சோலார் EB street light கொண்டாந்துட்டாங்க. ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வந்து வாட்டர் பைப் லைன் எங்கே இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வந்து வாட்டர் பைப் லைன் கனெக்ஷனுமே இவங்க கொடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேட்மிண்டன் கோர்ட்டு, வாலிபால் கோர்ட்டுக்கு வந்து உண்டான வேலைகளுமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு ப்ரீமியமான ப்ராஜெக்டை எப்படி பார்த்து பார்த்து ரெடி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குக்கு தனியாக ஸ்பேஸ் விட்டுருக்காங்க, ரெயின் வாட்டர் ஸ்டோம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் பிளாட்டு கொடுக்குற அம்யூனிட்டிஸ் எல்லாமே இந்த பட்ஜெட்டில் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. எல்லாத்தையுமே ஃபோன்லேயே பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா வர்ற வழியெல்லாம் பாருங்கள். திடீர்னு நான் ஒன்று சொல்லுவேன், உங்களுக்கு வேறு மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஸோ நேரடியாக வந்து பாருங்கள். சைட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் டைரெக்டாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களே உங்களுக்கு ஃப்ரீ சைட் விசிட்மே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க. அவங்களே உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன சப்போர்ட், உங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவைப்படுதோ எல்லா சப்போர்ட்டுமே அவங்க பண்ணி தருவாங்க. நீங்கள் ஒரு வீடோ ஒரு லேண்டோ வாங்குற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா இறைவன் எங்கள் யூடியூப் சேனலுமோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.